அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்னி நட்சத்திரம் மே நான்காம் தேதி சனிக்கிழமையன்று ஆரம்பித்து மே இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை முடிவடைகிறது. அதாவது சித்திரை இருபத்தி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து வைகாசி பதினைந்து அன்று முடிவடைகிறது. இந்த அக்னி நட்சத்திரம் இருபத்தைந்து நாட்கள் நீடிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் எந்த ராசிக்காரர் என்ன தானம் செய்தால் தானம் செய்த புண்ணியத்தால் வாழ்வு செழிக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைவரும் தவறாமல் இந்த பதிவை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்கள் குடை தானம் செய்ய வேண்டும். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் குடை தானம் செய்தால் நிழல் தந்த புண்ணியத்தால் உங்கள் வாழ்வு செழிக்கும். வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் நீர் மோர் தானம் செய்ய வேண்டும். வெங்காயம் பூண்டு தவிர்க்க வேண்டும். குளிர்ந்த ஆகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் கண்ணாடி தானம் செய்ய வேண்டும். சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் சுப காரிய பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். சுப காரியங்களை அக்னி நட்சத்திரம் முடித்த முடிந்த பிறகு நடத்தலாம். கடக ராசிக்காரர்கள் கேழ்வரகு கூழ் தானம் செய்ய வேண்டும். தேவையற்ற பயன்களை தவிர் தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். உணவில் கட்டுப்பாடு தேவை. சிம்ம ராசிக்காரர்கள் பாய் தானம் செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்கு கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசிக்காரர்கள் தண்ணீர் பந்தல் அமைத்து நீர் தானம் செய்தால் வாழ்வு செழிக்கும். புதிய நபர்களிடம் பழகுவதை தவிர்க்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் குடை தானம் செய்தால் வாழ்வு செழிக்கும். மற்றவர்களுடைய வீட்டில் சென்று தங்குவதை தவிர்க்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் இளநீர் தானம் செய்தால் நல்ல பலன்களை பெறலாம். தேவையற்ற பயன்களை தவிர்க்க வேண்டும். நீர் மோர் அருந்துவது, மிளகு சேர்த்த உணவுகளை சாப்பிடுவது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் கோவில்களில் எலுமிச்சை சாதம் தானமாக தரலாம். நிறைய தண்ணீர் அருந்த வேண்ட அருந்தினால் ஆரோக்கியம் சீராகும். நீர்க்கடுப்பு, உஷ்ண பாதிப்புகள் ஏற்படும் அபாயத்திலிருந்து தப்பிக்கலாம். மகர ராசிக்காரர்கள் செருப்பு தானம் செய்ய வேண்டும். காலை மாலை வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் ராசிக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு சூரியன் அருள் கிடைத்தால் நீங்களும் நல்ல பயன்களை அடையலாம். கும்ப ராசிக்காரர்கள் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். ஒருவருக்காவது உணவு பொட்டலம் வாங்கி கொடுங்கள். முருகனை வழிபட்டால் முத்தான வாழ்க்கை அமையும். மீன ராசிக்காரர்கள் நீர், மோர், தயிர் சாதம் தானம் செய்ய வேண்டும். நுங்கு, இளநீர், மோர் அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வது ஆரோக்கியத்தை சீராக்கும். மரம், செடி, கொடி இவைகளை நடுவதை தவிர்க்க வேண்டும். இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம எந்த ராசிக்காரர்கள் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் எந்த ராசிக்காரர் என்ன தானம் செய்யலாம், அதனால் ஏற்படக்கூடிய புண்ணியத்தால் வாழ்வு செழிக்கும் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டோம். உங்களால் முடிந்தால் இந்த பதிவில் கூறிய கூறியுள்ளபடி தானங்கள் செய்து நீங்களும் நற்பலன்களை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.